மச்சம் அதிஷ்டம் தருமா மச்சம் சார்ந்த விஷயங்களில் பெண்களுக்கு இந்த தாடை பைதியில் மச்சம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு தவறுதல் இல்லாத மிகப்பெரிய மேன்மையை தவறுகள் இல்லாத தலைமை பதவியை உங்களுடைய திறமையை பயன்படுத்தி பெருமையை அடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாண்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மச்சதம் கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அதே மாதிரி பெண்களுடைய பாதத்தில் மச்சம் வந்தது அப்படின்னா ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நிகழ்ச்சியில் நான் சுகன்யா நம்ம நிகழ்ச்சியில் தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம் அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் இன்னைக்கு ஆன்மீக தகவலில் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மச்சங்களை வச்சு சில பேர் அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க மச்சம் அதிர்ஷ்டம் தருமா இந்த மச்சம் சார்ந்த விஷயங்களுக்கு மச்சம் சம்மந்தப்பட்ட அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நம்ம நிறைய முறை பதில் கொடுத்துருக்குறோம் அந்த பதில் அதாவது மச்சம் சார்ந்த கேள்விக்கு சொன்ன பதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கு மேலே பார்த்துருக்காங்க நம்மளுடைய வலைதளங்களில் அந்தளவுக்கு மச்சத்தை பற்றி எல்லோருத்துக்கும் ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம்தான் இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக திரும்பவும் சொல்கிறேன் மச்சம் சம்பந்தப்பட்டது பொதுவாகவே மச்சம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்காது ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை முன்னாடியே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அம்சம் இந்த மச்சத்தில் இருக்குது ஒரு சாதாரண மனுஷன் வந்து உச்சத்துக்கு போவாரா அப்படிங்கிற விஷயத்தை அவருக்கு தெரியாமலேயே அவருக்கு இருக்கக்கூடிய மச்சத்தை வச்சு நிச்சயமாக தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது அந்த வகையில் வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெற்றி பகுதியில் மச்சம் வந்தது அப்படின்னா தலைமை பதவி அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும் அதாவது ஒரு இடத்துல ஒரு நிர்வாகத்தில் வந்து அல்லது ஒரு நாட்டில் அல்லது ஒரு கிராமத்தில் வந்து தலைவராக கூடிய தகுதி நிச்சயமாக வந்துட்டு இருக்கும் கண்ணு பார்த்தா கை வேலை செய்யும் சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி எந்த ஒரு வேலையை பார்த்தாலும் கண் பார்த்ததுனாலே தன்னுடைய கையால் செல்ல செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தகுதி பெண்களுக்கு இயற்கையாகவே திறமையாகவே அமைஞ்சிடும் இதே மாதிரியான மச்சம் சார்ந்த பெண்களுக்கு இந்த தாடை அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு தவறுதல் இல்லாத மிகப்பெரிய மேன்மையை தவறுகள் இல்லாத தலைமை பதவியை உங்களுடைய திறமையை பயன்படுத்தி பெருமையை அடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாண்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மச்சதம் கொடுத்தது உண்மையான விஷயம் அதே மாதிரி பெண்களுடைய பாதத்தில் மச்சம் கண்டிப்பாக கையான வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமான வாழ்க்கையாக சுகபோகமான வாழ்க்கை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கிறதாக சாத்திர ரீதியாக சொல்லி வச்சிருக்குது அதே மாதிரி பெண்களுடைய அதாவது இந்த மூக்குக்கு கீழே நடு மச்சம் வந்தது அப்படின்னா பொதுவான சுகபோகம் காசு கூட கையாண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண்களோடு தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு சஞ்சலம் இருக்கக்கூடிய சூழலையும் இந்த மச்ச சம்பந்தப்பட்ட மச்ச சாத்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது பொதுவாகவே பெண்களை பொறுத்தளவுக்கு இடுப்பு பகுதியில் மச்சம் வந்தது அப்படின்னா அதாவது சொல்லுவாங்க இவங்களுக்கு இவ்வளவு தங்கம் சேரும் சொல்லுவாங்க அவ்வளவு நிறைய தங்க ஆபரணங்களை அணிவிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுத்துருது அப்படிங்கிறது நிதசனமான உண்மை பெண்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறமே ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் நல்லதாங்கிற கேள்வி வந்துட்டு இருக்கும் இல்லையா ஆண்களுக்கும் இதே மாதிரி தான் உங்களுடைய முழங்காலில் மச்சம் வந்தது அப்படின்னா முட்டி பகுதியில் மச்சம் வந்தது அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து அதாவது சாதாரண குடும்பத்தில் பிறந்தால் கூட மிகப்பெரிய அசாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியை அதாவது முட்டி மோதி இந்த உலகத்தில் முன்னேறக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் இருக்குது அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து உங்களுடைய முகத்தில் வந்து எந்த இடத்துல மச்சம் இருந்தாலும் இந்த உலகத்தில் பிரகாசமாக வாழக்கூடிய இந்த மச்ச சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லும்போது நிறைய பேருக்கு குழப்பம் வந்துகிட்ருக்கும் எனக்கு இந்த இடத்துல மச்சம் இருக்குது இந்த இடத்துல குறிப்பாக சொல்கிறோம் இல்லையா இப்போ நெத்தி பகுதி சொல்கிறோம் தாடை பகுதி சொல்கிறோம் முழங்கால் சொல்கிறோம் பாதம் சொல்கிறோம் இடுப்பு சொல்கிறோம் இது எல்லாமே வேறு அங்கே அவயங்களில் மச்சம் வந்தது அப்படின்னா நிறைய பேர் பொழுதுக்கும் கேள்வி இருப்பீங்க அதனால் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இலவசமாக பதில் சொல்ல முடியாது எந்த நேரமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நேரம் இருக்காதுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இருந்தாலும் நிகழ்ச்சியை பார்க்குற நீங்க பொக்குன்னு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பொதுவாகவே மச்சம் அப்படிங்கிறத அதிர்ஷ்டமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல மச்சம் இருந்தால் நல்லது அந்த இடத்துல மச்சம் இருந்தால் நல்லது அப்படிங்கிறத விட பெண்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உடம்பில் இடப்பாகத்தில் எந்த இடத்துல மச்சம் இருந்தாலும் அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க உறுதியாக தெரிஞ்சுக்கலாம் அதே மாதிரி ஆண்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உடம்புல வள பகுதியில் அதாவது வலதுகை சம்பந்தப்பட்ட பகுதியில் எந்த இடத்துல மச்சம் இருந்தாலும் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இதை விட மச்சம் அப்படிங்கிறது மாபெரும் அதிர்ஷ்டம் கொடுக்கும் இல்லையா அந்த மாதிரி மச்சம் வந்து உங்களுடைய முதுகில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய நடு முதுகில் மச்சம் வந்ததுன்னு வைங்களே அது மிகப்பெரிய ஒரு மார்க்கத்தை கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு சுகபோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ஆனால் யாருக்குமே உங்களுடைய முடு முதுகில் வந்து பார்த்திங்கன்னா நடு பகுதியில் நடு மையமாக மச்சம் இருக்காது ஒரு எம்எம்மாவது வளர்ந்த பக்கம் வரும் ஒரு எம்எம்மாவது இடது பக்கம் வந்துட்டு இருக்கும் அந்த மாதிரி நடு முதுகில் மச்சம் இரு கூடிய ஆண்களை கவனிச்சு பாருங்க அவங்களுக்கு கொஞ்சமாவது வலது பக்கம் வந்து மச்சம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் வந்து வறுமையான குடும்பத்தில் பிறந்தாலும் பெருமையான வாழ்க்கையை அந்த ஆண்கள் வாழ்ந்து காட்டுவாங்கிறது உறுதியாக செஞ்சுக்கலாம் அதே நடுமுதுகளை பெண்களுக்கு கொஞ்சமாவது ஒரு எம்எம்மாவது இடது பக்கம் மச்சம் வந்தது அப்படின்னா அந்த பெண் சாதாரண கடை குடும்பத்தில் பிறந்தால் கூட உலக அழகியாக வளம் வரக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு நிச்சயமாக கிடைக்கிது அப்படிங்கிறது மச்ச சாத்திர சம்பந்தப்பட்ட சிறப்பு சார் மச்சம் சம்பமா நம்ம இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சியில் நிறைய பேசியிருந்தாலும் கூட இன்னைக்கு பேசினது வந்து ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும் மக்களுக்கு நிகழ்ச்சியில் வந்து இணைந்தமைக்கு நன்றி சார் நன்றி என்ன இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும் அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்கிரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த நம்பர் ஒன்லி ஃபார் த அப்பாயின்மெண்ட் நிறைய பேர் இலவச ஆலோசனைக்காக முயற்சி பண்றீங்க ஆனா இந்த இலவச ஆலோசனைங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது அப்படிங்கறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும் மற்றபடி இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து நீங்க இலவசமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க திறமை இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா கலஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எடுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாருமில்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்